ஹாய் ஹலோ வணக்கம். நீங்க பார்க்க போறது இவர்கள் இணைஞ்சு.
ஐயோ.
ப்ரோ என்ன ப்ரோ ஆச்சு?
ப்ரோ கொனாமி கோடு செலக்ட் பண்ணுங்க ப்ரோ. அதுக்கு தான் ப்ரோ வெயிட் பண்றோம்.
நீங்க டெஃப்ல போட்டிருந்தீங்க போல. கொனாமி கோட்
என்னதான் காணோம்?
Konami code.
நீங்க இது ஏ கொடுங்க.
போடுங்க.
ஏ கொடுத்துட்டு தான் வரணும்.
ஏ கொடுங்க.
எக்ஸ் கொடுத்துட்டு உள்ள வாங்க.
வரலையே.
கீபோர்டா? கீபோர்ட்னா என்டர் கொடுங்க.
இல்ல இல்ல ஜாய்ஸ்டிக் ப்ரோ, ஜாய்ஸ்டிக்
கீபோர்டு இல்ல. இவ்வளவு நேரம் வந்தது,
ஏ கொடுங்க.
ஆகுதா?
இப்ப வந்தது,
இப்போ
இப்ப வரல.
ஆமா, அப்ப வந்துட்டு போச்சே.
இப்ப வந்து யாரோ இருங்க இருங்க,
ஐயய்யோ!
யாருது?
ஒரு இது கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
இப்போ இது பண்ணுங்க ப்ரோ,
ஜாஸ்தி வேலை செய்யல அவருக்கு.
என்னத்தா
என்னை கிக் பண்ணிருங்க ப்ரோ.
மறுபடியும் game
Hi hi Guru gaming white bro. Hi bro, வாங்க ப்ரோ, வணக்கம்.
Okay Guru gaming hi bro, hi bro.
வந்து ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா?
போடுங்க, டக்குன்னு போடுங்க. Hi Guru gaming, welcome to the stream.
சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ.
சாப்பிட்டாச்சா
தூங்கிட்டு இருக்கீங்களா? Okay bro.
அப்படியே தூக்கிருங்க
குரு கேமிங் என்ன சாப்பாடு, என்ன
இது இது கனெக்ட் பண்றதுக்குள்ள போதும் போதும்ன்னு ஆவுது.
ப்ரோ. இப்போ கனெக்ட் ஆயிருச்சா?
வருதா வருதா வருதா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. போடுங்க போடுங்க.
இருங்க இருங்க இருங்க
ஏன் கொடுங்க, ஏன் கொடுங்க, டக்குனு ஏன் கொடுங்க, ஏன் கொடுங்க.
இல்ல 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 இல்ல.
இருங்க இருங்க இருங்க, எனக்கு கண்ணும் கனெக்ட்
ப்ரோ, நீங்க
நான் எதுவுமே பண்ணலீங்க.
ஆகல.
<laughs>
ஏ சாமி.
ப்ரோ
கனெக்ட் ஆகலையா?
வெளியே போன ப்ரோ, வெளியே போன ப்ரோ, டக்குனு வந்துச்சு.
ரெண்டு ஜாய்ஸ்டிக் வந்துருச்சு
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
ஐயோ கொடாமி கொடுக்கல, அவரு கொடாமி கொடுக்கல.
ப்ரோ. ரெண்டு இல்ல, பேக் வாங்க, பேக் வாங்க.
கொனாமி குடுக்கல.
அந்த கொனாமி கோட கொடுங்க.
கொடாமி கொடுங்க, கொடாமி கொடுங்க. கீழே கீழே வாங்க.
செகண்ட் வாங்க.
வரல மாட்டுது.
Come down, come down,
இருங்க,
back back.
<laughs>
come on, come on, you can do it.
எங்கங்க இருங்கங்க, எனக்கு இங்க ப்ராப்ளமா இருக்கு.
<laughs>
ஓரி
ஒழுங்கா வரும்போது டெப்ப போட்டு போயிட்டீங்க.
ஆமா, நெட்வொர்க் இஷ்யூன்னு எனக்கு மேல வருது இப்ப. ஏய்
அப்படியா?
Bro bro
அப்ப வந்துரும். அன்னைக்கும் இதே மாதிரி வந்துட்டு தானே வந்தது.
வரும் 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 வரும்.
bro gaming world bro. நீங்க இந்த இத வச்சுக்கோங்க. நான் அந்த ரெட்ட வச்சுக்கிறேன்.
போன தடவை ரெட்டு எப்படி தானே வச்சு.
ஏன் ப்ரோ, ஏன் ப்ரோ ரொம்ப போகாதீங்க, பேக்
ஆஹா, போன தடவ நான் ரெட் வச்சேன்.
மொத்தமா வந்துருச்சா?
போகாதீங்க. ஆமா, நீங்க ரொம்ப பேக் போயிட்டீங்க.
லோட் ஆகுது.
ஓகே
ஆ ஓகே. ஆ.
இப்போ
ஓடாது ப்ரோ,
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
லோட் ஆகுது அவருக்கு.
ஓடாது.
ஓகே.
யாருக்கு?
எனக்கு ஒய்ஃபை சிம்பிள்
நெட்வொர்க் கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
நெட்வொர்க் இஷ்யூ
ஆமா.
நெட்வொர்க் ப்ரோ, நெட்வொர்க் நல்லா தானே இருக்கு உங்களுக்கு? வேற வீட்ல ஏதாவது யூஸ் பண்றாங்களா?
இல்லை.
அப்புறம் எப்படி வராது?
எனக்கு லைவே ஓடுது.
<laughs>
லைவ் ஓடல இவனுக்கு என்ன?
லைவ் நிறைய பிட் ரேட்ல ஓட்டுறீங்களா?
இல்லை ப்ரோ, நான் 1080pல இந்த லைவ் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல பிட் ரேட் எவ்வளோ?
1080 தானே.
ரேட் வந்து ஒரு
ப்ரோ 20,000 போதுமே.
என்ன ஸ்பீடு?
நானே 20,000 தான் வச்சிருக்கேன். ஏன் 24,000 போடுறீங்க?
24 வந்து இதுக்கு வச்சிருக்கேன். 144 அந்த இதுக்கு வச்சிருக்கேன்.
அது ரெசல்யூஷன் ப்ரோ, நான் கேக்குறது பிட் ரேட்.
சரி, ஆனா நீங்க இன்டர்நெட் வந்து என்ன ஸ்பீடு?
100 Mbps.
அப்பனா வைக்கலாம், தப்பு இல்ல.
எனக்கு நெட்வொர்க் இஷ்யூ வருது.
100 MB per செகண்டே வரலையா?
இந்த சாஃப்ட்வேர்ல மட்டும் எனக்கு நெட்வொர்க் இஷ்யூ வருது.
ஓ!
சரி, திரும்ப செக் பண்ணுவாங்களா?
அது இந்த பாசெட்ல மட்டும்.
ஒருவேளை அந்த சாஃப்ட்வேருக்கு இல்ல பாய்,
ஆமா.
இல்ல ப்ரோ, கிளிக் ஆகுது.
சாஃப்ட்வேர்ல
கிளிக் பண்ணுங்க ஜாய்ஸ்டிக்கா.
ஏய்,
நெட்வொர்க் லிமிட்.
இதோ பாருங்க, ஜாய்ஸ்டிக் கிளிக் ஆகுது.
ப்ரோ அப்போ கேமை க்ளோஸ் பண்ணிட்டு ஓபன் பண்ணுங்க ப்ரோ. கேமை க்ளோஸ் பண்ணிட்டு ஓபன் பண்ணுங்க ப்ரோ.
கேமை க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க.
இருங்க, நான் பேக் போயிட்டு வரேன்.
கேம்யா?
இல்ல கேமை க்ளோஸ் பண்றேங்க ப்ரோ.
இல்ல, ஒரு வாட்டி செக் பண்ணி பார்ப்போம்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் நீங்க கொடுங்க ப்ரோ, நான்
வருதா?
இல்ல இல்ல, வரல வரல.
கேரக்டர் செலக்ட் பண்றேன், நீங்க கொடுங்க.
சரி இருங்க, கேமே க்ளோஸ் பண்றேன்.
ஏய் இன்னைக்கு மட்டும் முடிச்சிடுறேன்டா, விட்டுருங்கடா எங்களை.
திரும்பவுமா?
திரும்ப திரும்ப.
அதான்.
ஆமா, அன்னைக்கே அதனால தான் சொன்னேன், இழுத்து டேய்
நிறைய கேம் பெண்டிங் இருக்குடா எங்களால முடியல.
<laughs>
அதை முடிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு.
மீண்டும் மீண்டும்
ஏகப்பட்ட கேம் பெண்டிங்ல இருக்கு. It takes 2 போகுது, சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்கோம். அது என்ன ப்ரோ அது உன்னோட போது கோஸ்ட் ஆர்க்கு ஏகப்பட்டது இருக்குது.
<laughs> சூப்பர் மார்க்கெட் டுகெதர். கோஸ்ட் ஆமா ஆர்க்கு.
முடியல எங்களால.
இல்ல.
முடிக்க விடுங்க, ஒரு கேமாவது முடிக்கிறோம் நாங்க.
ஆமி
அது யார் ட்ரீட் ஏதோ போயின்னு இருந்தீங்க?
அது
கேமிங் புது கேம்
என்ன ப்ரோ?
சொல்லுப்பா,
போட்டிருந்தாரு.
எது போட்டிருந்தோம்?
புது கேம் லைவ் போட்டிருந்தீங்களா காலையில?
சூப்பர் மார்க்கெட் டுகெதர் போட்டோம். ஜாலியா தான் இருந்துச்சு.
அழுத்தி வாங்க.
இல்ல ப்ரோ, வரல ப்ரோ.
வரலையா?
ஏய்
அழுத்துங்க.
அழுத்தி
கிளிக் பண்ணுங்க.
இல்ல காட்டல.
இல்ல மவுஸ் ஸ்கிரீனை கிளிக் பண்ணுங்க.
இன்னொரு ஜாய்ஸ்டிக்கும் இது பண்ணுங்க.
மவுஸ் வச்சு ஸ்கிரீனை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க
பண்ணிட்டேன், வரல.
மவுஸே கிளிக் ஆகலையே.
அதான் வரல. நெட்வொர்க் இஷ்யூன்னு காட்டுறான்.
நெட்டு
ஐயய்யா!
ப்ரோ. ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க. ஐயோ அது அதாவது வைஃபை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ண முடியுமா டக்குன்னு?
ஓ
பண்ணலாம்.
தானே போட்டிருக்கீங்க?
ஷெடியூலில் தானே போட்டிருக்கேன்.
ஆ சரி பண்ணுங்க. அப்புறம் கீபோர்டு ஒர்க் ஆகுது. நீங்க ரெண்டு ஜாய்ஸ்டிக்
போயிட்டாரோ?
போயிட்டாரு போல.
வந்துட்டேன். கேக்குதா?
ஜாய்ஸ்டிக் வந்தது, ஜாய்ஸ்டிக் வந்தது. வருது வருது
வந்துச்சு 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 வந்துச்சு.
அப்படியே போயிருங்க.
குடுங்க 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 குடுங்க.
வருது வருது.
வரலையே,
அப்படியே கொடுங்க.
ஏதாவது பண்ணுங்க.
ஐயோ
வரல
பேக் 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 போயிட்டு டக்குனு பேக் போயிட்டு வாங்க, டக்குனு பேக் போயிட்டு வாங்க.
வரலங்க.
ஐயோ,
இருங்க இருங்க, இப்ப யாரோ பண்றீங்க. யார் இது?
ரொம்ப
பி அழுத்துறது. இப்ப அழுத்துங்க. ஏ, அதாவது எக்ஸ்.
நேரம் ஆகுது.
வைஃபை சிம்பிள் கிடந்தா அப்புறம் மேல
ஆமா. ஆஹா, ஒய்ஃபை சிம்பிள் வரல.
இப்ப கொடுங்க. இப்ப கிளிக் பண்ணலாம்
Your network seem O அப்படின்னு
bro. ஆனா வருது இங்கே உங்களுக்கு. இது
ஆமா, அங்க கிளிக் ஆகுது.
அதான் ப்ரோ, அவருக்கு ஸ்லோ ப்ரோ. 25 பிளஸ். நம்மளுக்கு எவ்வளவு, எங்களுக்கு எவ்வளவு எம்எஸ் பாருங்க.
ஸ்லோ இல்ல, ஆனா கிளிக் பண்ணாலே உடனே வருது.
இப்போ நின்றுச்சு பாருங்க.
நீங்க பாருங்க,
10 தான் ப்ரோ.
எம்எஸ் அங்க காட்டுது பாருங்க. எம்எஸ் காட்டு, எம்எஸ் போங்க.
என் ஒருத்தருக்கு தான் எம்எஸ் கம்மியா அப்போ?
இவருக்கு
பாய், இவருக்கு தான் எம்எஸ் அதிகமா இருக்கு, உங்களுக்கு எல்லாம் கரெக்ட் கம்மியா இருக்கு.
எனக்கு தான் இருக்கிறதுலே கம்மி.
இவர் தான் கம்மினா இதுதான் கேமிங் வால் ப்ரோ தான் கம்மி.
அதான் கேமிங் வேர்ல்டுக்கு தான் கம்மி.
3.5 தான் எனக்கு.
எனக்கு வந்து 30 போகுது.
30 போகுது அப்படின்னா
போகுது.
அதான் 30 போகுது.
அதுதான் ப்ராப்ளம்.
ப்ரோ ப்ரோ நான் ஒண்ணு சொல்லிட்டா, நீங்க ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி ஈத்தர்நெட்ல கனெக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஒய்ஃபை
ஈத்தர்நெட்ல கனெக்ட் பண்ணுங்க லேப்டாப்ப, லேப்டாப் கம்ப்யூட்டர்.
ஈத்தர்நெட் இல்லை ப்ரோ.
ப்ரோ ஒயரை எடுத்து அந்த இது பின்னாடி போட்டு அந்த
ப்ரோ
இல்லையா?
மாதிரி கனெக்ட் பண்ணுங்க ப்ரோ.
வயசு இல்லையா?
ஈத்தர்நெட் கீழே இருக்கு. நான் கீழே இருந்து மேலே
ஓ.
எதுவுமே பண்ண முடியாது.
வயர் கொண்டு வரணும். ரொம்ப ரிஸ்க்கு.
ப்ரோ அதுதான் ப்ரோ உங்களுக்கு பிரச்சனை.
சரி, இதுதான்.
மேல லாங் ஆயிடுச்சு ப்ரோ.
நான் நீ இது இப்போ நீங்க மட்டும் எப்படியா கனெக்ட் பண்ணுங்க. அமேசான்ல இந்த ஆர்ஜே கேபிள் 45 நான் அப்போ போனது, நீங்க வாங்கிக்கோங்க.
ஏ இருங்க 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 இருங்க, நான் லைவை கட் பண்றேன். இருங்க இருங்க, லைவை கட்
ஏன் லைவ் கட் பண்றீங்க?
லைவ் கட் பண்ணாதீங்க ப்ரோ.
ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க, கட் பண்ணி பார்ப்போம்.
கேம்குள்ள போன பிறகு லைவ் ஸ்டார்ட் பண்ண.